தசமகா வித்யாக்கள் தேவியோட பத்து முக்கியமான வடிவங்கள். அதில் முதல் வடிவமாக இருக்கிறது காளி தான். காளி இந்த வடிவத்தை சொல்கிறப்பெல்லாம் நமக்கு ஒரு பக்தி, பயம், ஃபியர்ஸ், இன்டென்ஸ் நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு ஞாபகம் வரும். காளியை எல்லாரும் கும்பிட்டாலும் பெங்காலுக்கும் காளிக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்மளோட வழிபாட்டு முறை வேறு, பெங்கால் மக்கள் காளியை வழிபடுற விதம், பார்க்குற விதம் எல்லாமே வேறங்க. தேவியோட பிரதான சக்தி பீடங்கள் அப்படின்னு பாரத பூமி முழுக்க இருக்கிறது பதினெட்டு. சில பேர் இது ஐம்பத்தி ஒன்றுக்கும் விஸ்தரிப்பாங்க. அந்த ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் பதிமூணு சக்தி பீடங்கள் வந்து பெங்காலில் தான் இருக்குது. பாருங்கள், ஐம்பத்தி ஒன்றில் பதிமூணு சக்தி பீடங்களை நீங்கள் பார்க்கணுன்னா பெங்கால் போனாலே போதும். இதிலிருந்தே அவங்க தேவி வர்ஷிப் எப்படி இன்டென்ஸாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதாவது சைவம்னா சிவன், வைஷ்ணவம்னா பெருமாள், சாக்தம்னா அதோட தெய்வம் வந்து காளி தாங்க. தேவி தேவி வர்ஷிப்ஸ், தேவி வர்ஷிப்பர்ஸ் சாக்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்னும் காளிகுலா அப்படின்னே ஒரு குலா இருக்குது. அந்த காளிகுலா பீப்புளை பொறுத்த மட்டும் காளி தான் the ultimate reality. Brahman, Brahma இல்லைங்க, பிரம்மன் வேற, பிரம்மா வேற. காளிகாட், அதாவது நம்ம காளியோட முக்கியமான சக்தி பீடங்கள் பெங்காலில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிறது காளிகாட். ரொம்ப ஏன்ஷியண்ட்டான பீடம். அங்கே தேவியோட ரைட் டோ விழுந்ததுன்னு சொல்லுவாங்க. அதாவது வலது பாதம் விழுந்த பவர்ஃபுல்லான சக்தி பீடம். அடுத்து இருக்கிறது தக்ஷிணேஸ்வர். தக்ஷிணேஸ்வர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், ராமகிருஷ்ண பரமஹம்சர் உயிரோட்டமாக தேவியை உணர்ந்த இடம் அப்படின்னு சொல்லலாம் தக்ஷிணேஸ்வரில். தேவி வந்து Bengal is the living altar of Devi அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே தேவி வந்து அப்படியே உயிரோட்டமாக நடமாடிட்டு இருக்கா பெங்காலில் இருக்க ஒவ்வொரு கோயில்கள்லையும். கங்கலிதலா, இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. தக்ஷிணேஸ்வர் மாதிரி இல்லை வந்து காளிகாட் மாதிரி நிறைய பேர் பெங்கால் போகிறவங்க பார்க்க மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஒரு ஹிடன் ஜெம் மாதிரிங்க. தீவிரமான தேவி சாதகாஸ் அவங்களுக்கு கங்கலிதலா ஒரு பீஸ்ஃபுல் ஸ்பேஸை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நைட்டு போய் ஆழமான டீப் சாதனாஸை செய்கிற ஹார்ட் கோர் தேவி உபாசகாஸோட அவங்கள பற்றி நான் நிறைய படிச்சிருக்கேன். பக்ரேஸ்வர் பக்ரேஸ்வர் இந்த கோவிலே ஒரு எர்ரி அட்மாஸ்பியரில் இருக்குங்க. இந்த கோவிலே ஒரு நார்மலாக இருக்காது. ஒரு பெரிய ஸ்மசானம் பக்கத்தில் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்கும். ரொம்ப பழமையான கோவில், பயங்கரமான தாந்திரிக்ஸ் வாழ்ந்த கோவில் அப்படின்னு சொல்லலாம் பக்ரேஸ்வர். பக்ரேஸ்வர் நீங்கள் பெங்கால் போனீங்கன்னா தேவியை உணர்றதுக்கு கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல நான் சொன்னேன் ஐம்பத்தி ஒன்றில் பதிமூணு சக்தி பீடங்கள் பெங்காலில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொன்னேன். அதனால் பெங்கால் வந்து எப்படி the land of the goddess அப்படின்னு சொன்னேன். இப்போ அடுத்து நம்ம எப்படி பார்க்குறோம் காளியை? தசமகா வித்யான்னு பார்க்குறோம், இல்லை காளியை வந்து அப்படியே ஒரு தள்ளி வச்சு பார்க்குறோம் இல்லையா? ஆனால் பெங்கால் மக்களை பொறுத்த மட்டும் காளி, துர்கா இவங்க எல்லாருமே அவங்க வீட்டு பொண்ணுங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டு மகளாக தான் தேவியை நினைக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் கைலாஷில் இருக்கிற தேவி அவங்க அவளோட பிறந்த வீட்டுக்கு வர்ற பத்து நாட்களை தான் தசரா அப்படின்னு அவங்க கொண்டாடுறாங்க. அந்த துர்கா பூஜையை அவங்க கொண்டாடுற தாத்பரியமே அவங்க வீட்டு பொண்ணை கைலாஷ்லேருந்து வரவேற்று பத்து நாள் உபசரித்து அனுப்புகிறதா நினைக்கிறாங்க. ஸோ நம்ம தள்ளி வச்சு பார்க்குறோம், ஆனால் அவங்க ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டு பொண்ணாக பார்க்குறாங்க. So it shows the difference between how we worship Devi and how they perceive Devi அப்படின்னு சொல்லலாம். எனக்கு நேர்ந்த வியர்ட் அனுபவத்தை பற்றி நான் சொல்லி ஆகணுங்க. நான் வந்து காமாக்கியா போயிட்டு வந்தேன். நான் பேசிக்கலாக ஒரு பைரவ உபாசக்காங்கிறத நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நான் காளி சாதக்கா கிடையாது. அப்போது ஒரு தடவை மதுரையிலேருந்து திருச்சிக்கு போகிறப்போ நான் ஒரு காளியோட மந்திரத்தை கேட்டுக்கிட்டே போகிறேங்க. ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் தொடர்ந்து அந்த மந்திரத்தை கேட்டு போகிறேன். ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு அன்கண்ட்ரோலபிள் ஷேக்கிங் வந்ததுங்க தலையில். என்னால் வந்து என்னோட ஒரு ட்ரமர் மாதிரி ஏற்பட்டு அப்படியே ஒரு மண்டை வந்து ஷேக் ஆக ஆரம்பிச்சிச்சு. என்னால் ஒரு ரெண்டு மூணு செகண்ட்ஸ்க்கு அதை நிப்பாட்டவே முடியல. அப்போ தான் தேவியோட இன்டென்சிட்டியை நான் உணர்ந்தேன். எனக்கு அது she is very intense. இன்னும் சொல்லப்போனால் பைரவரோட எனர்ஜியை கூட கொஞ்சம் சட்டிலாக இருக்கும், சிவபெருமான் கூட கொஞ்சம் சட்டில் எனர்ஜியாக இருப்பாங்க. ஆனால் தேவியோட எனர்ஜி அப்படிங்கிறது தீயே பிடிக்குங்க. She is very very intense. காளியை பொறுத்த மட்டும் she is very raw. Kali Kala இது ரெண்டுமே கருப்புங்க. இன்னும் சொல்லப்போனால் Kali and Krishna has a lot of connection சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஷியாமான்னு சொல்லுவாங்க கிருஷ்ணர், அதாவது கருப்பு கருப்பு. ஸோ இந்த கருப்பு அப்படிங்கிறதுல பொதுவாக இருளில் தான் நிறைய விஷயங்கள் மறைஞ்சிருக்கும். நம்ம நம்மளும் நம்ம மனசில் இருக்க இருட்டுங்கிற அறியாமையில் நிறைய விஷயங்களை மறந்துடுறோம். அந்த அறியாமையை நீக்கிறவ தான் தேவி. அந்த இருட்டுக்குள்ளே இருக்க விஷயங்களை நமக்கு வெட்ட வெளியாக வெளிப்படுத்துகிறவ தான் தேவி. இப்போ நான் சொன்னேன்ல, பெங்காலோட மிக தீவிரமான பழக்கங்கள் ஒன்று தான் இந்த பஞ்சமுண்ட ஆசனா. இப்போது ஒவ்வொரு கோயிலையும் வங்கத்தில் இருக்க பிரதான சக்தி பீடமான ஒவ்வொரு இடத்துலையும் இந்த பஞ்சமுண்ட ஆசனா இருக்குங்க. பஞ்சமுண்ட ஆசனாங்கிறது ஒரு அஞ்சு வகையான மண்டையோடுகள், அது மேலே யோகிஸ் அண்ட் தாந்திரிக்ஸ் உட்காந்து பண்ணக்கூடிய ஒரு வகையான சாதனா. அந்த அஞ்சு வகையான மண்டையோடுகளுக்கு தாந்திரிக்ஸ் போய் ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணிட்டு வருவாங்கங்க. கலெக்ட் பண்ணிட்டு வந்து, அதாவது ஒன்று வந்து ஒரு நாயோடது, ஒன்று பாம்போடதுன்னு சொல்லி கலெக்ட் பண்ணிட்டு வந்து சாதனா செய்வாங்க. ஆனால் அதை வந்து இன்பில்ட்டாகவே பெங்காலில் இருக்க கோயில்களில் பஞ்சமுண்ட ஆசனான்னு ஒன்று இருக்கும். அது ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஆசனா. நம்ம அது மேலே உட்காந்து காளியோட மந்திரத்தையோ இல்லை காளியை பற்றின தியானத்தையோ இல்லை காளியை நீ உபாசனையாக பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா அந்த பஞ்சமுண்ட ஆசனாக்கு மேலே உட்காந்து மந்திரங்களை சொல்கிறப்போ தேவியை மிக தீவிரமான நிலையில் வேகமாக அடைய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சமுண்ட ஆசனாவெல்லாம் நம்ம ஊர் கோயில்களில் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் பெங்காலில் இந்த பஞ்சமுண்ட ஆசனாக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம் இருக்குங்க. நம்ம அங்கே போனால் அங்கே மேலே உட்காந்து அது வந்து அந்த கோ ரொம்ப சில பேருக்கு தான் அது தெரியும் அந்த கோவிலில். பெங்காலில் இருக்க ஒவ்வொரு கா காளி கோவில் பற்றியும் அவ்வளோ பற்றி பற்றியாக பேசலாங்க. அதில் வந்து இப்போ நான் காமிச்ச வடிவம், அதாவது சவத்து மேலே உட்காந்துருக்கால தேவி, அது வந்து தாராபீட். அதாவது நம்ம நினைக்கிறோம் காளி தான் மிக உக்ரமான வடிவம், ஆனால் காளியை தாண்டினது தாரா. அவங்களோட கோவில் தாராபீட், அதுவும் பெங்காலில் தான் இருக்குது. தாராபீட்ங்கிறது ஹெவன் ஃபார் தாந்திரிக்ஸுங்க. அதாவது நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அதாவது காஷி காஷியோட ஸ்மஷான் வந்து it is protected by Bhairava. அங்கே எல்லா வகையான சாதனாக்களும் செய்ய முடியாது. ஆனால் தாராபீட் அப்படி இல்லை. அங்கே எனி கைண்ட் ஆஃப் சாதனாவை ஒரு தாந்திரிக்கோ ஒரு ஓக்கல் ப்ராக்டிஷனர் ப்ராக்டிஷனரோ செய்ய முடியும். ஸோ தாராபீட் வந்து அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அகோரிஸ், தாந்திரிக்ஸ் அவங்களுக்கு வந்து அது ஒரு சொர்க்க பூமி மாதிரி. அங்கே நிறைய நிறைய இன்டென்ஸ் சாதனாஸ் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பெங்கால் போன போனீங்கன்னா மறக்காமல் காளிகாட் போங்க, தக்ஷிணேஸ்வர் போங்க, பக்ரேஸ்வர் போங்க, பீர்பம் போங்க, கங்கலித்தலா போங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காளிகாட்டில் தான் தேவியோட ரைட் டோ விழுந்த இடம். அதனால் அது ரொம்ப முக்கியமான ஒரு பவர்ஃபுல்லான ஸ்தலம். அதே மாதிரி தாராபீட் போக மறக்கவே மறக்காதீங்க. உங்களுக்கு வேறு வகையான அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்ம இதில் ஒரு தப்பான புரிதல் இருக்குங்க. அதாவது சிவபெருமான்னா அழிக்கிறவர், he denotes மரணம். அழிக்கிறதுனா நம்மளோட உடல் உடலை அழிக்கிறதில்ல, நம்மளை இந்த அறியாமைங்கிற இருளை தாண்டி தாண்டி கொண்டு போகிற ஒரு டைமென்ஷனை தான் சிவன் அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி தான் காளி. நம்ம எதெல்லாம் நினச்சி பயப்படுறோமோ, நம்ம மரணத்தை நினச்சி பயப்படுவோம், இருட்டை நினச்சி பயப்படுவோம். அந்த இருட்டுக்குள்ளேருந்து ஒளியாக எமர்ஜ் ஆகிறவ தான் காளி. நமக்கு வந்து தீபாவளி அன்னைக்கு முத நாள் நைட்டு நமக்கு கிராமங்களில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விடிய விடிய அமாவாசை விடிஞ்சா தீபாவளின்னு சொல்லுவாங்க. அந்த தீபாவளிக்கு முந்தைய நாள் அமாவாசை பெங்காலிஸை பொறுத்த மட்டும் a powerful day to invoke Kali அப்படின்னு சொல்லலாம். அங்கே வங்கத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் ரொம்ப தீவிரமாக காளி பூஜை நடக்கும். என்றைக்குன்னா தீபாவளிக்கு முந்தைய நாள் இரவு. ஏன்னா அன்னைக்கு வந்து காளி வந்து அந்த இரவு முழுக்க விழிச்சிருக்கிறதா ஐதீகம். பெங்கால் மக்கள் ஒவ்வொருத்தரும் விழிச்சிருந்து அவங்களோட ப்ரேயரை சொல்லுவாங்க. இன்னுமே காளி சாதகாஸ் வந்து ரொம்ப தீவிரமான காளி சாதகாஸ்க்கு அந்த நைட்டோட முக்கியத்துவம் தெரியும். அந்த இருளில் தான் தேவி பேரொழியாக பிரகாசிச்சு மின்றா.